சொல்லாதப்பா, சரியா? தயவுசெய்து அப்படி சொல்லாதம்மா. அது எவ்வளோ கேவலமான ஒரு கமெண்ட் எழுதும்போது உனக்கு அச்சம் இல்லையா? மனசில் எப்படி எழுதுறமேனு அதை எழுதும்போது கூட உனக்கு மனசில் அச்சம் இல்லையா சாமி? வீட்டில் அம்மா இருக்காங்க, உங்கள் பிள்ளைங்க இருக்காங்க, உன் அக்கா தங்கச்சியெல்லாம் இருக்காங்க. இப்படி எழுதுறமேனு கொஞ்சம் நா நாவு கூசலை. ம், பாவத்தை சேர்க்காதீங்க. கிளம்பிட்டீங்களா? என்னென்னு நினச்சி வந்தேன். நான் என்னென்னவோ நினச்சி வந்தேன், நான் உன்னை மட்டும் நினச்சி வந்தேன். அருமையான பாட்டு. இசைமா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்ட குட்டி. நீங்கள் சாப்பிட்டீங்களா குட்டி? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. தாகம் என்கிறேன் நீராய் வருகிறாய், சோகம் என்கிறேன் தாயாய் வருகிறாய். நதியினின் மீன்கள் நீந்துதம்மா, அதில் நதிக்கொரு வழியும் இல்லையம்மா. லைவ் தனில் உறவுகள் வருதம் வருகிறதம்மா, அந்த மகிழ்ச்சியும் சேர்ந்து வருகுது வருகு. சிஎஸ்என் அழகானதெல்லாம் ரொம்ப சந்தோஷம்ண்ணா. நான் யூடியூப் சேனல் ஃபஸ்ட் டைம். ஓ அப்படியா, சரி சரி சரி. நான் மணப்பாறை தான். என்ன பார்த்துருக்கீங்களா தான் கேட்டேன் நான். செல்லம்மா சொல்லியிருக்காங்க. போய் விடுங்க சோதரி. மிக்க சந்தோஷம் சிஎஸ்என்னா. வினோ, இங்கே வந்து சப்ஸ்கிரைப் இருக்குது பார்த்தீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும், சரியா? உங்கள் உடல்நலையின் அக்கறை வேண்டும், கவனிங்கள். ஆமாம் ஸ்ரீனி அண்ணா, இது கொஞ்சம் லைட்டாக அப்படி தலை சுற்றிடுச்சு, ஒரு செகண்ட் லைட்டாக கிரிக் ஆயிடுச்சு. சங்கர் தங்கம் ரொம்ப ரொம்ப நன்றிடி செல்லம். ஒரு அழகான ஹார்ட்டு சங்கர் தங்கத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிடி தங்கப்பிள்ளை. வளத்துடன் வாழ்க. ரொம்ப சந்தோஷம் தான் சாமி. செல்லம்மா சகோதரி பாய் சொல்லியிருக்காங்க. சிஎஸ்என்னா ஒரு லைக்காவது போட்டு விட்டேன். இசைமா சிஎஸ் இசைமா நான் சாசி வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன் பாருங்க, சரியா? கேஆர் சகோ இனி என்னோட சிஎஸ்ஆர் சொல்லியிருக்காங்க. ஹாய் சிஸ்டர், நானும் உங்களை மாதிரி வீடியோ பண்ணுறேன், பார்த்துருக்கீங்களா? பொம்மை தங்கம் நான் பார்த்ததில்ல சாமி. ஒருவேளை பார்த்துருக்கலாம், யாருன்னு தெரியாமல் இருக்கலாம். சிஎஸ் சகோ இரவு வணக்கம். மகிழ்ச்சி குட் நைட் சொல்வது வந்தேன் மகிழ்ச்சி. ரொம்ப சந்தோஷம். வாங்க மணி வணக்கம். ஹாய் மணி சகோதரரே, நல்லா இருக்கீங்களா? ஹாய் மணி தங்கம். சங்கர் சகோ இனிய இரவு வணக்கம். அருமை அருமை சாங் நல்லா இருந்துச்சு. சிஎஸ் அண்ணாக்கு தான் நன்றி சொல்லணும். சங்கர் சகோ அருமை சொல்லியிருக்காங்க. கே எஸ் எனக்கு பிடித்த பாடல் தினமும் காலை நான் கேட்கும் பாடல் தினமும் எனக்கு இடமும் உண்டு அருள் மணக்கும். ஓ சூப்பராக இருக்கும். எனக்கும் இடமும் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடமும் உண்டு. Good night sweet. ரொம்ப சந்தோஷம் வேணுமா? ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, இங்கே பாட்டு கச்சேரி நடக்குது அப்படின்னு பிரகாஷ் தம்பி. ஏன்டா தம்பி இப்படி பண்ற பிரகாஷ்மா? ஓடியாங்க ஓடியாங்க, இங்கே பாட்டு கச்சேரி நடக்குதா? இல்லை தம்பி பிரகாஷ்.
ஊட்டி கண்ணன் சகோ, வேல்முருகன் சகோ இனிய இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. அபிமன்யு ஹாய். எனக்கு சுருக்கமாக கமெண்ட்டு எழுத தெரியாது, சொல்லி கொடுங்களேன். பரவாயில்ல சிஎஸ் நான் எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் எழுதுங்க, நான் கண்டிப்பாக படிக்கிறேன். அபிமன்யு வாருங்கள், வணக்கம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பேர் அபிமன்யு. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி அபிமன்யு பேர். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? தங்களை எந்த ஊர் சொல்லுங்கள். பார்க்குறேன், நான் கமெண்ட் பண்ண முடியல, என்ன தெரியல. அப்படியா, சரி அண்ணா. கண்ணன் ஊட்டி குட் நைட். சரி சி ஓ சிஎஸ்என் அக்கா, தலை சுற்றுற மாதிரி இருந்தால் மிட்டாய் சாப்பிடுங்க, இல்லைன்னா சர்க்கரை கொஞ்சம் சாப்பிடுங்க, சரியா? சரி தங்கப்ப ஊட்டி கண்ணன் தங்கம். மேலே போட்ட பாடலை பாடவில்லை சிஎஸ்கோ. அம்மாடி தங்கம் ப வரமாட்டேன்ருச்சு அது தங்கம். சாரி கேசி தங்கப்பிள்ள. சங்கர் சகோ இனிய இரவு வணக்கம். வீரா ஹாய்மா. என்ன சிரிப்பு அபிமன்யு, இதெல்லாம் சரியா செய்ய சகோ. சாரி கேசிமா. பார்த்தீங்களா சிஎஸ் அண்ணா? சிஸ்டர் என் சேனல் நேம் ஒன் டைம் சொல்லுங்க அக்கா. ஆ பொம்மிஸ் தானே? பொம்மிஸ் வேர்ல்டு கரெக்டா? பொம்மிஸ் வேர்ல்டு தானே? பூமி பூமிஸ் வேர்ல்டு கரெக்டா? தமிழில் வேணால் எழுதுங்க, ஒரு தடவை சொல்கிறேன். சங்கர்மா பாய் அக்கா, ஒர்க் இருக்கு, டுமாரோ பார்க்கலாம். சரி தங்கப்பிள்ள. சிஸ்டர் என் சேனல் தமிழில் எழுதுங்க, ஒரு தடவை சொல்லிடுறேன். ஓகே, லவ் you அக்கா, பாய். சரி தங்கப்பிள்ள, ரொம்ப நன்றி டி செல்லம், மிக்க சந்தோஷம். புண்மை சருமை புண்மை சருமை பொம்மிஸ் தானே, கரெக்டு தானே? ஆ சிங்கர் ஆகிட்டீங்க சகோதரி, வாய்ஸ் அழகாக இருக்குது, நல்ல எதிர்காலம் இருக்குது, வாழ்த்துக்கள் சகோதரி. ஐயோ வேல்முருகனை ஏனே. சரி, நான் ஆடியில் செய்ய சொல்லி ஆவணியில் சாங் ஷார்ட்ஸ் வீடியோ பங்கமாக இருந்தது. அருமையான பாடல் திருவாள. ஓ.